மனதை அமைதியாக்கும் புத்தரின் 3 சக்தி வாய்ந்த விதிகள். மன அழுத்தம். எதுவுமே சரியா நடக்கலன்னு தோணுதா? உள்ளுக்குள்ள ஏதோ சத்தமா ஊடிக்கிட்டே இருக்குதா? அப்படின்னா இந்த 2 நிமிடம் உனக்காக. புத்தர் சொன்ன முதல் ரகசியம், பற்றுதல் விடு. புத்தர் சொன்ன முதல் ரகசியம், பற்றுதல்தான் துன்பத்தின் ஆரம்பம். நமக்கு வேண்டியது கிடைக்கலனா மனசு வலிக்குது. நமக்கு பிடிச்சது போயிட்டா உள்ளம் உடைஞ்சிடுது. ஆனா புத்தர் சொல்றார், விட கற்றுக்கோ. எல்லாமே நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா மனம் தானாக லேசாகும். இரண்டாவது ரகசியம், நிகழ்காலம். இரண்டாவது ரகசியம், நேற்றைய நினைத்து வருத்தப்படாதே, நாளைய நினைத்து பயப்படாதே. இப்போ இருக்கிற இந்த ஒரு கணம்தான் உன் உண்மை வாழ்க்கை. மூச்ச கவனி, உன் மனசை இப்ப கொண்டு வா. அப்போதான் அமைதி பிறக்கும். மூன்றாவது மிக சக்தி வாய்ந்த ரகசியம், யாராவது உன்னை காயப்படுத்தினால் உடனே பதில் பேசாதே. மௌனம், அது பலவீனமில்ல, அது மிகப்பெரிய சக்தி. அமைதியா இருந்தா உன் மனம் உன்னோட நண்பனா மாறும். இந்த 3 விஷயங்களை நாளை முதல் பின்பற்று. மனம் அமைதியாகும், வாழ்க்கை மெதுவாக மாறும். புத்தர் சொன்ன பாதை இன்னும் வேலை செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு நிம்மதி தந்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.